இளசுகளை மயக்கும் வகையில் போஸ் கொடுத்த நடிகை Shreya-வின் புகைப்படங்கள் தான் இணையத்தில் வெளியாகி செம வைரலுமாகி வருகிறது. தமிழ் சினிமாவில் இரு பெரும் பிரம்மாண்டங்களான ரஜினி மற்றும் இயக்குனர் சங்கர் ஆகியோரின் முதல் திரைப்படமான சிவாஜி படத்தில் ஹீரோயினாக Shreya அறிவிக்கப்பட்டிருந்த போதே அனைவரது கண்களிலும் அவர் மேல்பட ஆரம்பித்தன. எத்தனையோ நடிகைகள் ரஜினியோடு நடிக்க ஆர்வமாக இருந்தபோது எளிதாக அந்த வாய்ப்பு நடிகை Shreya-வுக்கு சிவாஜி படம் மூலமாகவே கிடைத்தது. தமிழ் சினிமாவின் இரு பெரும் பிரம்மாண்டங்களான ரஜினி மற்றும் இயக்குனர் சங்கர் அவர்களின் ந அவர்களுடன் நடிப்பது நடிகை Shreya-வுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாகவே அமைந்தது. அந்த வாய்ப்பை இவர் பயன்படுத்தி கொண்டாரா என்றால் இல்லை. அந்த படத்தின் வெற்றியால் ஒரே நாளில் சூப்பர் ஸ்டார் நடிகையானார் Shreya. அதன் பின்னர் விஜய் உள்ளிட்ட மற்ற எல்லா முன்னணி நடிகர்களின் படங்களிலும் நடிகை Shreya நடித்தார். தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாவில் பல ரசிகர்களின் விருப்பமான நடிகையாகவும் வலம் வந்தார் நடிகை Shreya. இவருடைய உடல்வாகு ரசிகர்களின் தூக்கத்தையே கெடுத்தது. இப்படி தமிழ் சினிமாவில் டாப் நடிகையாக வலம் வந்த Shreya ரஜினி, விஜய், தனுஷ் உள்ளிட்ட முன்னணி நடிகருடன் நடித்து Shreya சில ஆண்டுகளுக்கு பிறகு மார்க்கெட்டை இழந்ததால் சினிமாவை விட்டே விலகியிருந்தார். அதே போல வடிவேலுவோடு இவர் இந்திரலோகத்தில் நா அழகப்பன் படத்தில் ஒரு பாடலுக்கு நடனமாடியது அவரின் மார்க்கெட்டையே காலி பண்ணியது என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு உச்சத்தில் இருக்கும்போது நடிகர் வடிவேலுவின் படத்தில் ஒரு பாடலுக்கு ஆடியது அவரின் கெரியரையே நாஸ்தி செய்துவிட்டது. இவர் இந்த அளவிற்கு இன்னும் முன்னேறி இருக்கலாம். ஆனாலும் இவருடைய சில தவறான முடிவுகளால் மார்க்கெட்டை இழந்து விட்டார் Shreya. ஆனாலும் தற்போது சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருந்து வரும் Shreya தன்னோட குடும்ப செட்டில் ஆகிய பிறகும் தன்னுடைய குழந்தை, தன்னுடைய கணவர் என மாற்றி மாற்றி ஃபோட்டோ ஷூட் எடுத்து அவ்வப்போது அதை சோஷியல் மீடியாவில் பதிவிட்டு இலசுகளையும் கிறங்கடித்து வருகிறார். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.